ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். போட்டி பொறாம இருக்குது, என் வாழ்க்கையில் உயர்த்தப்பட முடியலை, உயர்வு வர்றது மாதிரி தெரியுது, என்னால் முடியலை, என் பிள்ளைகள் வாழ்க்கையில் உயர முடியலை யோசிக்கிறீங்களா? தேவன் உங்களை உயர்த்துவார். தேவனாலே எல்லாம் கூடும். ஆமென். அமெரிக்காவில் இன வெறி தலை தூக்கி ஆடின காலம். கருப்பர்கள் கொல்லப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள். வெள்ளையர்களும் அங்கே போய் குடியேறினவர்கள் தான். அமெரிக்காவை சார்ந்தவர்கள் அல்ல, பூர்வீகமான வெள்ளையர்கள். அங்கே இந்தியன்ஸ், அந்த பிளாக் மக்கள், அவர்கள் செவந்தியர்கள் தான் இருந்தார்கள். ஆனால் ஒரு நீக்ரோ பெண் ஒருத்தி இசை கற்றுக்கொள்ள ஆசைப்பட்டாள். தாயார் ஜபிக்கிறவள். ஆனால் வெள்ளையர்கள் அந்த கருப்பர்களின் உயர்வை விரும்ப மாட்டார்கள். ஹல்லேலூயா. கவனிக்க அன்போடு கேட்கிறேன், விரும்ப மாட்டாங்க. தேவனை மகிமைப்படுத்துகிறேன். ஏன் தெரியுமா? தேவன் எவன் தாழ்த்துகிறானோ அவனை உயர்த்துகிறவர். எந்த இடத்துல தலை குனிந்தானோ, பிரைஸ் the Lord, அந்த இடத்துல கர்த்தர் தலையை உயர்த்துகிற ஆண்டவர். ஒரு வெள்ளைக்காரன் நல்ல மனிதருடைய கண்களில் தயவு கிடைத்தது. அவள் அந்த காலத்தில் இசை வாசிக்க ஆரம்பித்தாள். ரொம்ப நிபுணராக மாறினாள். காலங்கள் வந்தது. அமெரிக்காவிலே கருப்பின மனிதன் முதல் ஜனாதிபதியாய் ஆபிரகாம் லிங்கன் வந்தார். சரித்திரத்தில் இடம்பெற்றவர். இவளுடைய இசை அன்று அவர் முன்பாக வெளியிடப்பட்டது. அதில் அவள் பங்கேற்று இசை வாசிக்க ஆரம்பித்தாள். கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் ஜனங்கள் கண்ணீரோடு அந்த பாடலை கேட்டு மகிழ்ந்தார்கள். காலங்கள் வருகிறது. யோசேப்பு, தானியேல், தாவீது, இவங்கெல்லாம், யோசுவா, இவங்கெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் தான். சாலமோன் வாழ்வில் உயர்வை தேவன் வைத்திருந்தார். ஆனால் போட்டி. சாலமோன் பாருங்க, அவன் தான் ராஜா வரணும். ஆனால் அங்கே ஸ்தோத்திரம், அம்னோன், அதோனியா, பிரைஸ் லார்ட், அப்சலோம் போன்றவர்கள் போட்டியா இருந்தாங்க. ஆனால் காலங்கள் வந்தபோது எல்லாவற்றையும் தள்ளி கர்த்தர் சாலமோனை ராஜாவாய் மாற்றினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, சாமுவேல் ஒரு சின்ன வேலைக்காரனை வீட்டில் வேலை செய்தான். ஆனால் ஏலியின் பிள்ளைகளை தள்ளி சாமுவேலை பெரிய தீர்க்கதரிசியாய் கர்த்தர் மாற்றினார். தாவீது வீட்டில் கடைசியாய் சிங்கத்தோடும் கரடியோடும் போராடி கொண்டு வனாந்தரத்தில் இருந்தவர். ஆனால் தாவீதை எல்லாரையும் தள்ளி தாவீதை ராஜாவை ஏற்படுத்தினார். உங்க வாழ்க்கையில உயர்வுல நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இந்த வருஷத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. பல வருடங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை இயேசு இந்த வருஷத்தில் உங்களுக்கு தரப்போகிறார். சங்கீதத்திலிருந்து நல்ல ஒரு வேத பகுதியை வாசிக்க கேட்கலாம்.
கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலிருந்து ஜெயம் வராது.
கிழக்கை தெற்க வனாந்திர திசை மேற்கே இருந்து ஜெயம் வராது.
தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார்.
தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார்.
சங்கீதம் எழுபத்தஞ்சு ஆறு ஏழு வசனம்.
ஆமென், ஆமென். ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாயிருக்கிறார். ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டு மறக்கவே முடியாது. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைத்த மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க போகிறார். டிப்ரெஷன் ஆகாதுங்க. ஹல்லேலூயா. உங்க கண்களுக்கு முன்னால பிள்ளைகள் வாழ்ந்திருப்பதை பார்ப்பீர்கள். ஆமென். கண்களுக்கு முன்பாக உங்க தலைமுறைகள் உயர்த்தப்படும். இயேசுவை மட்டும் சார்ந்து கொள்ளுங்கள், இயேசுவை நம்புங்கள், இயேசுவை ஆராதிங்கள். அந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு அன்பு கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். நீர் உயர்த்துகிறவர்கள் நம்பிக்கையோடு வாழ்வில் முன்னேற கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.